அனைவருக்கும் வணக்கம். 29-11-2018க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் கார்த்திகை மாதம் 13ஆம் தேதி, நவம்பர் மாதம் வியாழக்கிழமை. வரலாற்றில் இன்றைய நிகழ்வுகள். சர்வதேச பாலஸ்தீன மக்கள் ஒற்றுமை தினம் இன்று. கலைவாணர் NS Krishnan அவர்கள் பிறந்த தினம் இன்று. நல்ல நேரம் காலை 10:45 11:45. ராகு காலம் 1:30 3. குளிகை 9 10:30. யமகண்டம் 6 7:30. சூலம் தெற்கு. பரிகாரம் தயலம். திதி இன்று அதிகாலை 12:27 வரை. சஷ்டி இரவு 10:07 வரை. சப்தமி பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று காலை 10:22 வரை. ஆயில்யம் பின்பு மகம். யோகம் சித்த அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் திருவோணம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சபைகளில் மதிக்கப்படுவீர்கள். விஐபிக்களின் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். புகழ் கௌரவம் கூடும். இன்று கல்வியில் முன்னேற்றம் மற்றும் நீண்ட பயணங்கள், விரய செலவுகள், எச்சரிக்கையற்ற முன்கோபத்தால் மனஸ்தாபங்கள் இவற்றை தவிர்க்க அரும்பாடு பட வேண்டி இருக்குங்க. நினைத்ததை சாதிக்க கடுமையாக உழைப்பீர்கள். வாடிக்கையாளர்கள் வெறுப்புகளால் வியாபார தடை ஏற்படும். எச்சரிக்கையுடன் பணிபுரியுங்கள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி வாய்ப்புகள் கிடைக்குங்க. பரணி ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். கிருத்திகை அனுகூலமான நாளாக அமையும். rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்குங்க. இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கடனாக கொடுத்த பணத்தை வசூல் செய்வீர்கள். நட்பு வழியில் நல்ல செய்திகள் கேட்பீர்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் புது தொடர்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார்கள். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாளாகவே இருக்குங்க. இன்று செலவுகளை திட்டமிட்டு செய்வது மிகவும் நல்லது. புதிய காரியங்களை செய்ய துவங்குவதற்கு முன் நல்ல நேரம் காலம் பார்த்து செய்வது நல்லதுங்க. வேலையில் இருந்த பளு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதிலிருந்து வந்த சுணக்க நிலையும் மாறும். வெளிநாட்டு வேலை எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேருங்க.
அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை மனதில் மகிழ்ச்சி கூடிக்கொள்ளும். ரோகிணி செல்வாக்கு உயருங்க. மிருகசிரிஷம் ஆர்வம் அதிகரிக்கும். midhunam ராசி நேயர்கள் இன்று எதையும் சாதிக்கும் தன்னம்பிக்கை வருங்க. உறவினர்கள் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். முயற்சிகள் பலிக்குங்க. இன்று கட்டுமான பணிகள், ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கும். மிகுந்த துணிச்சலுடன் பெரிய கம்பெனிகளை ஆரம்பித்து வெற்றியும் பெறக்கூடும். அரசாங்க வேலைகளுக்கு ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளலாம். அலுவலக பெண்கள் ஆற்றலை காட்ட நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் எண்ணங்கள் மேலோங்கும். திருவாதிரை இன்னல்கள் குறையும். புனர்பூசம் கவனமாக இருப்பது நல்லதுங்க. கடகம் ராசி நேயர்கள் இன்று சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் அளவாக பழகுங்கள். வளைந்து கொடுக்க வேண்டிய நாளாகவே இருக்குங்க. இன்று பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். அதிகமான தர்ம விஷயங்களில் ஈடுபடுவீர்கள். அதிகார பதவிகள் கிட்டும். வழக்குகளில் நல்ல வெற்றியை எதிர்பார்ப்பதுடன் எதிரிகள் வீழ்ச்சியும் காணலாம். ஃபைனான்ஸ் தொழிலில் ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு மிகுந்த லாபம் கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் எண்ணங்கள் ஈடேறும். பூசம் மகிழ்ச்சி பெருகுக. ஆயில்யம் அன்பு அதிகரிக்கும். simmam ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டுங்க. சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்குங்க. இன்று கொஞ்சம் சோதனையும் இருக்கும். குடும்பத்தில் கடன் சுமை அதிகமாகும். எது நடந்தாலும் பொறுமையுடன் கஷ்டங்களை எதிர்கொள்ளுங்கள். வெற்றியை எதிர்பார்க்கலாம். வாய்ப்புகளும் கிட்டும். குடும்பங்களில் பண தேவைகள் முழுவதும் பூர்த்தியாகும். பெரிய மனிதர்களின் தொடர்புகளால் வியாபாரம் மற்றும் தொழிற்சாலைகளில் நீடித்த அபிவிருத்தி ஏற்படுங்க.
அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் மகிழ்ச்சியான நாளாக இருக்குங்க. பூரம் அமைதி வேண்டும். உத்திரம் கவனமாக இருப்பது நல்லது. kanni ராசி நேயர்கள் இன்று தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். சகோதரர்களால் பயன் அடைவீர்கள். பயணங்களால் திருப்திகரமாக அமையுங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். திறமைகள் வெளிப்படுங்க. இன்று உடன் பணிபுரிபவர்களை மதித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியம். இரும்பு மற்றும் பேப்பர் தொழில் வியாபாரம் செய்வது நல்ல லாபத்தை கொடுக்குங்க. தம்பதியர் அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் வீட்டு விசேஷங்களில் கூதுகமாக கலந்து கொள்வீர்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. அஸ்தம் பயணங்களால் லாபம் உண்டாகும். சித்திரை சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். துலாம் ராசி நேயர்கள் உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளால் அந்தஸ்து உயருங்க. விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்கள் தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாளாகவே இருக்குங்க. இன்று குடும்பத்தில் சுபிட்சங்கள் நிலவும். குழந்தை பாக்கியங்கள் கிட்டுங்க. கர்ப்பிணிகள் கவனமாக இருப்பது அவசியம். பொதுவாக நினைத்த காரியங்களை அதன் கஷ்டங்களுடன் எளிமையாக எதிர்கொள்வதும் வீண் செலவுகளை குறைப்பதும் கடுமையான வார்த்தைகளை உபயோகித்திருப்பதும் நன்மையை கொடுக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை எண்ணங்கள் மேலோங்கும் நாளாக இருக்கும். சுவாதி தன வரவுகள் கிடைக்கும். விசாகம் சுபிட்சம் உண்டாகுங்க. viruchigam ராசி நேயர்கள் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாய் வழி உறவினர்களால் அலைச்சல்கள் ஏற்படுங்க. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். கலை பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இழந்த உரிமையை மீண்டும் பெறுவீர்கள். தேவைகள் பூர்த்தியாகுங்க. இன்று தொழிற்சாலைகளில் முதியோரால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கவனமாக இருங்கள். பயணங்களின் போது விபத்து காயம் என்று ஏற்படலாம். எச்சரிக்கை தேவைங்க. ஒவ்வாமை, விஷ உணவு சேர்த்தல் போன்ற தொந்தரவுகள் ஏற்படும். உணவில் மிகுந்த கட்டுப்பாடு தேவைப்படும் நாளாகவே இன்று இருக்கும். சமையலறை பொருட்களை சுகாதாரமாக கையாளுங்கள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் முயற்சிகள் ஈடேறும். அனுஷம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கேட்டை தடைகள் நீங்குங்க. thanushu ராசி நேயர்கள் இன்று புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் தனித்திறமைகளை கண்டறிவீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுயரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். நட்பால் ஆதாயம் கிடைக்குங்க. வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளும் எடுப்பீர்கள். கனவு நனவாகுங்க. இன்று தாய் வழி உறவுகளின் மூலம் லாபம் கிடைக்கும். புதிய மணப்பெண்களுக்கு தாய்மை பேரும் ஏற்படும். அயல்நாட்டு செல்லும் முயற்சிகள் ஈடுபடுவோர் வெற்றியை கொடுக்குங்க. வியாபாரிகளுக்கு லாபகரமான பொருட்களில் முதலீடும் கூடும். ஆடம்பர பொருட்களில் முதலீடுகளை குறைக்கவும். நண்பர்கள் உறுதுணையாகவும் இருப்பார்கள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் அனுகூலமான நாளாக இருக்குங்க. பூராடம் செல்வாக்கு அதிகரிக்கும். உத்திராடம் உதவிகள் கிடைக்குங்க. magaram ராசி நேயர்கள் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் நாளாகவே இருக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்திகள் வருங்க. உறவினர்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு செய்வார்கள். புது அத்தியாயம் தொடங்கும் நாளாகவே இருக்குங்க. இன்று தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். வியாபார பேரங்கள் செய்யும் பொழுது எதிர்ப்புகள் கூடுங்க. எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். பேச்சில் நிதானத்தையும் வரம்பையும் கடைபிடியுங்கள். பெண்களுக்கு குடும்ப செலவுக்கு பணம் கிடைப்பது மிகவும் சிரமமாகவே இருக்கக்கூடும். இன்று சந்திராஷ்டம் தினம் என்பதால் உணவு விஷயத்தில் மட்டும் கவனத்துடன் இருங்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் உணவு விஷயத்தில் கவனம் தேவைங்க. திருவோணம் தெளிவு பிறக்கும். அவிட்டம் பலன்கள் கால தாமதமாகவே கிடைக்கும். kumbam ராசி நேயர்கள் இன்று சின்ன சின்ன வேலைகளையும் அலைந்து முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உறவினர்கள் நண்பர்களால் சங்கடங்கள் வரக்கூடுங்க. லேசான தலைவலியும் இருக்கும். பழைய கடனை தீர்க்க முயற்சிகளை செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடன் மோதல்கள் வேண்டாங்க. தடைகளை தாண்டி முன்னேற்றம் ஏற்படும் நாளாகவே இன்று இருக்கும். இன்று ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள் முதலீடுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. வங்கி கடன் முதலீடு கணக்கை பெறும்போது சற்று தாமதப்படுத்தி பெறுதலே நல்லது. வாகன விபத்துக்கள், தீக்காயங்கள் ஆகியவை ஏற்படக்கூடுங்க.
ஆகையால் பயணத்தில் எச்சரிக்கையுடன் இருங்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகளை செய்யும் பொழுது கவனமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் சுபிட்சமான நாளாக இருக்குங்க. சதயம் மாற்றங்கள் பிறக்கும். போராட்டாதி கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மீனம் ராசி நேயர்கள், இன்று உங்களுக்கு யாரையும் நம்பி உறுதிமொழி தர வேண்டாம். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாளாகவே இருக்குங்க. இன்று யாருக்கும் ஜாமீன் கையெழுத்திடுவது போன்ற பொறுப்புகளை ஏற்க வேண்டாம். நண்பர்களால் இடையூறு ஏற்படும். அதிகாரிகளின் கெடுபிடிப்பு அதிகமாகும். வேலை பளுவிற்கும் இடையே அலுவலர்கள் சிரமப்பட வேண்டியிருக்குங்க. எதிர்பாராத இடமாற்றங்கள் ஏற்படும். பெற்றோர் உடல் நலத்தில் கவனத்தை கொள்ளுங்கள். தொழிலை விரிவுபடுத்துவதை சற்று தள்ளி போடுவது நல்லதுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். போராட்டாத்தி மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உத்திரட்டாதி நிதானத்தை பின்பற்றவும். ரேவதி அலைச்சல்கள் அதிகரிக்கும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் pugaz media subscribe செய்து கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.